அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றா ஒன்றாம் தேதி குரு பகவான் ஆகப்பட்டவர் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு செல்ல உள்ளார். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய அதாவது ருணரோக சத்துருஸ்தானத்திற்கு பயிற்சியாக உள்ளார். இதன் ரீதியாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் இந்த ஒரு வருட காலத்திற்கு, அதாவது வருகின்ற மே மாதத்திலிருந்து ஒரு வருட காலத்திற்கு இருக்கும் என்பது நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலாவதாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாக உள்ளார். அதாவது உங்களுடைய வீடு, மனை, வாகனம் போன்ற வகைகளுக்கு அதிபதியாக அதிபதியாகவும் மேலும் உங்களுடைய ராசி அதிபதியாகவும் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இதுகாரும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து சில பல நல்ல பலன்களை வழங்கியிருப்பார். இப்பொழுது அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு வந்து இப்போ வந்து பயிற்சியாக உள்ளார். ஸோ இந்த ஆறாம் இடத்திற்கு குரு பகவான் வருவது, அதாவது வந்து ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்வார்கள். அதன் ரீதியாக ஆறில் குரு பகவான் வருவது, அதாவது குரு பகவான் தான் இருக்கும் இடத்தை கொஞ்சம் அந்த இருக்கும் வீட்டை வந்து கொஞ்சம் அஃபெக்ட் செய்வார். அதன் ரீதியாக ஆறாம் இடத்தில் குரு பகவான் வருவது என்பது சற்று உங்களுக்கு வந்து சில அனுகூலமற்ற பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் எனினும் அவருடைய பார்வை பலம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வெற்றிகளை ஈட்டி கொடுக்கும். அவருடைய ஆறாம் வீட்டு பலன், அதாவது அவர் ஆறாம் வீட்டிற்கு வருவதால் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் விஷயம், அதாவது ஆறாம் இடம் என்பது உங்களுடைய எதிரிகள் சம் எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயம். குரு பகவான் ஆறாம் வீட்டிற்கு வருவது வருவதனால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய அவர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களும் எதிரியாகக்கூடிய, ஏனென்றால் ஆறில் குரு ஊரில் பகை, உங்களுடைய நண்பர்களும் எதிரியாவதற்கான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் இருப்பதால் நண்பர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மேலும் இந்த வங்கி மற்றும் இந்த லோன் ஏதாவது நீங்கள் வந்து அப்ளை செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கான ஒப்புதல்கள் வருவதற்கு கொஞ்சம் நீங்கள் வந்து அலை அலை அலைய வேண்டியதாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். மேலும் போட்டித் தேர்வுகள் போன்ற போன்றவைகள் நீங்கள் எழுதுவதற்காக உள்ளீர்கள் என்று சொன்னால், அதாவது கொஞ்சம் கடினமாக உழைக்க உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். ஸோ கடினமாக நீங்கள் வந்து உழைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு மதிப்பெண்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் இருக்குது. தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய ரைவல்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது காம்படிட்டர்ஸ் இல்லைன்னா உங்கள் உங்களைப் போலவே தொழில் செய்யக்கூடிய அன்பர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய எதிர்ப்புகள், அதாவது வந்து நீங்கள் ஸ்தாபனம் ஸ்தாபனம் வச்சுருக்கீங்கன்னா உங்களுடைய ரைவல் கம்பெனி அவர்களிடம் உங்களுடைய கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது உங்களிடம் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் அங்கு சென்று சேர்வது, அங்கிருந்து வரக்கூடிய தொழிலாளிகள், இந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் கொஞ்சம் உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பில்ஃபரேஜ் ஆகிறதுக்கும் இன்ஃபர்மேஷன்ஸ் அவர்களுக்கு சென்றடைவதற்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருப்பதால் சற்று கவனமாக இந்த தருணத்தில் இருக்க வேண்டும். மேற்று மேலும் பார்த்திங்கன்னா உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா நான் அதாவது நான்காம் இடத்துல ஆல்ரெடி வந்து ராகு பகவான் வந்து இருக்கார், பத்தாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். ஸோ தொழில் ரீதியான பிரச்சனைகளுக்காக ஆல்ரெடி நீங்கள் வந்து கொஞ்சம் அதாவது வந்து நிறைய ட்ராவலிங் பண்ணுறீங்க. அதன் ரீதியாக அலைச்சல் அதிகமாக இருக்குது. ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால் அலைச்சல்கள் அதிகமாக இருப்பதனால் உங்களுடைய சுகஸ்தானம் அதாவது கெடுகிறது. அதாவது உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகள் பெரிய அளவில் இல்லைன்னா கூட அசதி போன்ற டயர்ட்னஸ் அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு டைமில் இருக்கீங்க. அதனால் வந்து நிச்சயமாக உங்களுடைய ஹெல்த் ரிலேட்டட் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஸ்பெக்ட்ஸில் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். இப்பொழுது நம் குரு பகவானுடைய பார்வை பலத்தினை பார்க்க முடியும். அதாவது அவருடைய இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் வந்து சுபத்துவம் பெறும். அவ்வகையில் உங்களுடைய ராசிக்கு இந்த குரு பகவான் பத்து, பனிரெண்டு மற்றும் இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா உங்களுடைய second house, twelfth house and tenth house வந்து உங்களுக்கு ஆஸ்பெக்ட் ஆகிறதுனால ஒரு நம்ம சம்மரியாக சொல்ல வேண்டுமென்றால், அதாவது ஒரு கிறிஸ்பாக சொல்ல வேண்டுமென்றால், உங்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியாக கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வ கிடைக்கக்கூடிய தொழிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் கொஞ்சம் விரயமாக ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதை வந்து நீங்கள் தொழில் ரீதியான ஒரு முதலீடுக்கோ மற்றும் சுப விஷயங்களுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஏனென்றால் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். ஸோ அதனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் ரீதியாக இல்லை அல்லது உங்களுடைய வருமானம், வருகின்ற வருமானம் நீங்கள் தொழிலுக்காக செலவு செய்வது கொஞ்சம் அதாவது வந்து அது ஒரு விரயமாக ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அது வந்து சுப விரயமாக நீங்கள் செய்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு அந்த விஷயத்திலிருந்து அதாவது வந்து தேவையில்லாத செலவிலிருந்து தவிர்க்கப்படுவீர்கள். இப்பொழுது அவருடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் படுகிறது. ஸோ அந்த இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் வந்து இருக்கார். ஸோ அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் வந்து அதிகமான அதாவது பத்தாம் இடத்துல வந்து குரு பகவானுடைய பார்வை ப பெறும் பொழுது நிச்சயமாக பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில அனுகூலமான பலன்களை நிச்சயமாக பெற பெற முடியும். அந்த இடத்துல கேது பகவான் இருப்பதால் கேது வந்து ஞானக்காரகன். ஸோ குரு பகவானுடைய பா பார்வை பெறக்கூடிய அந்த கேது பகவான் உங்களுக்கு சில வகையான தொழில் நுணுக்கங்களையும், அதாவது சில இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் சர்டன் ஸ்ட்ராட்டஜிஸ், தொழிலில் சில சில விஷயங்களை நீங்கள் வந்து அறிவாய்ந்து ஆராய்ந்து அவற்றை நீங்கள் வந்து உட்புகுத்தக்கூடிய, அதாவது இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான பிஸ்னஸ் வரும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். அது வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ ப்ராசஸ் இவ்வளோ இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இது பண்ணி, அதே தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் இல்லை ஒரு இடங்களில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான துறையை நீங்கள் தேர்ந்தெடுப்பது, அதாவது நீங்கள் ஒரு மென்பொருள் துறையில் இருக்கலாம், இல்லை அதிலேயே கண்டினியூவல் செய்வதா, இல்லை வந்து வேறு ஏதாவது துறைகளுக்கு மாறுவதா, அந்த மாதிரியான ஒரு நுணுக்கமான நுட்பங்களை கொடுக்கக்கூடிய இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் வந்து வரு தருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா காலங்களிலும் இந்த அதாவது நண்பர்கள் விஷயத்திலும் எதிரிகள் விஷயத்திலும் சொ கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார், பார்வை பெறுகிறது. ஸோ பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய பார்வை ஆறிலிருந்து கிடைப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா அதாவது உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள்னால அதாவது நிறையா இந்த மருத்துவ செலவுகள் போன்றவைகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போன்று உங்களுக்கு லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் வந்து வாங்கி அதை வந்து ஒரு சுப விரயமாக செய்து கொள்ளலாம். ஸோ இதை நீங்கள் வந்து தவிர்க்கணும் அப்படின்னா, அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து சுப விரயமாக செய்து கொள்வது நிச்சயமாக தேவையற்ற செலவுகளிலிருந்து உங்களை வந்து தவிர்த்து நல்ல ஒரு விஷயங்களுக்காக உங்களை வந்து அழைத்துச் செல்லும். மேலும் நீங்கள் அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது பன்னிரெண்டாம் இடத்தை அவர் பார்ப்பதால் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இவங்க எழுதுகிறவங்க, முக்கியமாக இந்த வெளிநாடு செல்வதற்காக இந்த அமௌண்ட் ஃபீஸ் பே பண்ணுறவங்க, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய அன்பர்கள், ஒரு ஏஜெண்ட்டுக்காக அந்த போவதற்காக ஒரு ஏஜெண்ட்டுக்கு பணம் கொடுப்பவர்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய பணம் கொடுக்கப்பட்ட அந்த பணம் வந்து கொஞ்சம் அதாவது வந்து சொல்ல என்ன சொல்வதென்றால் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பணத்தை மட்டும் பரிமாற்றம் செய்யும் பொழுது சர்வ ஜாக்கிரதையாக இருப்பது உங்களுக்கு சாலச்சிறந்தது. அதே போன்று குரு பகவானுடைய பார்வை பன்னிரெண்டாம் வீட்டுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பன்னிரெண்டாம் இடம் என்பது தூக்கத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அதனால் வந்து ஒரு வெல் ஸ்லீப் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு நீங்கள் வந்து இந்த ஏற்கனவே இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் அவ்வளவாக தூக்கம் இல்லை. தொழிலுக்காக நீங்கள் அலைகிறீர்கள், அதே மாதிரி வேலைக்காக அலைகிறீர்கள். அலைச்சல் அலைச்சல் இருந்த உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தூக்கம், நல்ல ஒரு ஸ்லீப்பிங், குட் ஸ்லீப்பிங் நைட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். அதற்கு அடுத்தபடியாக அவர் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ஆறாம் இடத்துலேருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்ப அங்கத்தினர்களுக்காக நீங்கள் வந்து செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக அமையும். அதே போன்று குடும்ப அங்கத்தினர்களுடன் சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு பல விதைகளில் நன்மைகளை கொடுக்கும். அதே தருணத்தில் உங்களுடைய எதிர்ப்புகள், அதாவது உங்களுடைய எதிர்ப்புகள், எதிரிகள், தொழில் ரீதியான போட்டியாளர்கள் மூலியமாகவே தன வருவாய் பெற்றக்கூடிய பெறக்கூடிய வகையில் நீங்கள் வந்து இருப்பீங்க. ஸோ உங்களுடைய எதிராளிகள் எந்த மாதிரியான யூகங்களை வகுக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த யூகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நீங்கள் வந்து இது பண்ணுவீங்க, மேக் பண்ணுவீங்க. அதன் ரீதியாக உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த தனக்காரன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்திற்கு படும் பொழுது அது ஆல்ரெடி பார்த்திங்கன்னா தனஸ்தானம், வாக்குஸ்தானம். ஸோ அந்த இடத்துல படும்போது அந்த இடம் வலுப்பெறுகிறது. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தன வருவாயில் எந்த விதமான குறையும் இருப்ப இருக்க போவதில்லை. ஒரே விஷயம் என்னென்னா அது விரயமாவதற்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்கு எதை எதனால் என்றால் நண்பர்கள் மற்றும் எதிரி எதிரிகள், குறிப்பாக கொஞ்சம் க்ளோஸ் நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் இழப்புகள், அவர்கள் மூலியமாக பண விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் சர்வ ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா இந்த விஷயங்களிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். மேலும் இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேலும் பல நல்ல பலன்களை பெறுவதற்கு மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயமாக நற்பலன்களை பெறுவீர்கள். ஸோ இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்டாக நிச்சயமாக அமையும் என்பதில் எந்த எள்ளளவும் ஐயமில்லை. மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும் பொழுது சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.